உலகெங்கும் வாழும் தமிழ் நேர்களுக்கு வீனஸ் பாலாஜின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேரணும் பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்னைக்கு முக்கியமான செவ்வாய் பயிற்சி பழங்களை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் காரணம் என்ன கேட்டிங்கன்னா இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்கும் பொழுது வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு அது மட்டும் இல்லாமல் ஒரு வேலைக்கு போகிறீங்க ஒரு இன்டர்வியூ அட்டென்ட் பண்ணுறீங்க ஒரு இன்டர்வியூன்னும் போது ஒரு போட்டி இருக்கும் ஒரு பத்து பேர் அட்டென்ட் பண்ணுவாங்க நீங்களும் அட்டென்ட் பண்ணுவீங்க அப்போ அதில் வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கக்கூடிய கிரகமாக செவ்வாய் இருக்குது அதேப்பொழில தொழிலில் ஒரு சிறந்த விற்பனராக இருக்கணும் ஒரு பொருளை நீங்கள் நல்லா மார்க்கெட் பண்ணணும் உங்களால் மார்க்கெட் பண்ண முடியுது அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் கண்டிப்பாக செவ்வாய் பலமாக இருந்தால் தான் உங்களை அந்த பொருளை உங்களால் மார்க்கெட் பண்ண முடியும் இது மாதிரி எல்லா வகையிலும் வாழ்க்கையில் அந்த செவ்வாய் முக்கியமாக இருக்கிறதுனால தான் பார்த்திங்கன்னா காலப்புருஷனுக்கு லக்னாதிபதியாக செவ்வாய் வருகிறார் அதனால் இந்த செவ்வாயுடைய பயிற்சி பலன்கள் வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகுது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற ஜூன் மாதம் ஏழாம் தேதி உங்கள் ராசிக்கு செவ்வாய் பகவான் பயிற்சி ஆகிறார் இது ஒரு விசேஷமான அமைப்பு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு காரணம் கேட்டிங்கன்னா கடகத்தில் நீச்சமாக இருந்த செவ்வாய் நீச்சத்துலேருந்து விடுதலையாய் உங்கள் ராசிக்கு பயிற்சி இந்த சிம்ம ராசிக்கும் இந்த செவ்வாய்க்கு எப்பவுமே ஒரு கனெக்டிவிட்டி உண்டு காரணம் என்ன கேட்டிங்கன்னா சிம்ம ராசி அதிபதி சூரியன் மேஷ ராசியில் அதிபதியான செவ்வாய் வீட்டில் உச்சமடைகிறார் அப்ப எப்போவுமே இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு ஒரு ஆளுமை கண்டிப்பாக இருப்பதற்கு மிக மிக முக்கிய காரணம் என்னன்னு அந்த செவ்வாய் சூரியன் சம்பந்தமே அப்ப இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு அந்த உங்க ராசிக்கே செவ்வாய் பயணிக்கும் போது இந்த செவ்வாய் உங்க ராசிக்கு நாலாம் அதிபதி ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடம் சொல்லக்கூடியது கேந்திரம் ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம் திரிகோணஸ்தானம் இந்த சிம்ம ராசிக்கு எப்போவுமே யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான கிரகத்தில் அதிமுக்கிய வாய்ந்த கிரகம் இந்த செவ்வாய் பகவான் ஆகிறார் அவர் உங்கள் ராசிக்கே பயிற்சியாகி அடுத்த நாற்பத்தி ரெண்டு நாட்கள் அதாவது ஜூலை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இருக்க போகிறார் அப்போ இந்த காலகட்டத்தில் என்னென்னலாம் செய்யலாம் நிறைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்போ கடந்த ஒரு மூன்றுலேருந்து ஆறு மாதமாக குழப்பமான சூழ்நிலைகள் கண்டிப்பாக இருக்குது வேலையில் இருக்கலாமா வேணாமா வேலைக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுறீங்க வேலை கிடைக்க மாட்டேங்குது வேலைக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்க இன்டர்வியூலாம் வருது அதில் செலக்ட் ஆக முடியல இல்லை அது அப்படியே ஓல்டாகி உங்களை ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலையிலே வைத்துக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான தருணமாக கடந்த ஒரு ஆறு மாதமாக இருக்குது காரணம் கேட்டிங்கன்னா உங்கள் ராசியிலே கேது பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் சரிங்களா இவ்வளோ பிரச்சனை இருந்தால் கூட அதில் வெற்றி அடையக்கூடிய ஒரு அமைப்பை இந்த செவ்வாய் பகவான் கண்டிப்பாக கொடுப்பார் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த காலகட்டத்தில் குழப்பமே இல்லாமல் என்ன செய்யலாம் அப்புடின்னு ஒரு பேப்பரில் எடுத்து எழுதுங்க ஏன்னால் இந்த சிம்ம ராசி என்பது ரொம்ப ஈஸியாக எல்லாத்தையும் கடந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு எப்பவுமே உண்டு அவங்களுக்கு தெரியும் எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது ஆனால் இப்போ ஒரு குழப்பம் இருப்பான்னு இருக்கான்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குது அந்த குழப்பத்துலேருந்து வெளில வரக்கூடிய ஒரு அமைப்பை இதை செவ்வாய் கொடுப்பாரு அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் இந்த காலகட்டத்தில் எதை செய்யக்கூடாதுன்றது முதல் லிஸ்ட் அவுட் பண்ணிட்டீங்க அப்படின்னா எதை செய்யலாம் அப்படின்னு தெரிஞ்சிடும் அப்போ வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு வேலை மாற்றம் செய்யக்கூடியவர்களுக்கு ஒரு வேலை மாற்றம் முக்கியமாக தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ஆறு மாதம் தொழில் முடக்கம் இருக்குது அந்த தொழில் முடக்கம் என்னென்னா நீங்கள் எடுக்கக்கூடிய தப்பான முடிவுகள் தவறான சிந்தனைகள் தவறான பய உங்களுடைய முயற்சிகள் அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் என்னென்ன விஷயங்களில் தவறு நடக்குது அப்படின்னு நீங்கள் லிஸ்ட் அவுட் பண்ணிவிட்டு நீங்கள் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்க அப்படின்னா வெற்றி உறுதியாக உண்டு இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு ரொம்ப ஈஸியாக தப்பான முடிவு எடுத்தீங்கன்னா கடன் வந்துடும் அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கீங்க இந்த சிம்ம ராசி அன்பர்கள் கடன் பிரச்சனை தான் சார் எங்கள் வாழ்க்கையே முடிச்சிருச்சு சார் தொழிலில் நிறைய நஷ்டத்தை ஏற்படுத்திடுச்சு கடன்லேருந்து எப்போ மீளுவேன்னு தெரியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சிம்ம ராசிகள் அதாவது முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மகம் நட்சத்திரம் பூர நட்சத்திர அன்பர்களுக்கும் அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்காங்க அது லாஸ்ட் ஒரு ஒரு டூ அண்ட் ஆஃப் இயர்ஸாகவே சொல்லலாம் கடந்த ஒரு ஆறு மாதமாக உங்களோட நிலம ரொம்ப மோசமாக இருக்குது அப்போ அதுலேருந்து மீள முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக மீள முடியும் உங்கள் ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் அந்த மீள்வதற்கான ஒரு வாய்ப்பை கொடுப்பார் நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த காலக்கட்டத்தில் அதிகமாக முருகனை வழிபாடு பண்ணுங்கள் கந்த சஷ்டி கவசம் சொல்லுங்கள் முருகன் சம்பந்தமான எல்லா ஸ்லோகங்களையும் சொல்லலாம் முருகன் கோயிலுக்கு ரெகுலராக போங்க முக்கியமாக செவ்வாய்க்கல முருகனவே பிரார்த்தனை பண்ணுங்கள் எப்பேற்பட்ட கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி தீரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் இருக்குது அந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் நீங்கள் தப்பாக எடுத்தால் திருப்பி தப்பாக மாட்டிக்குவீங்க அதனால் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய் ராசியிலே இருக்கும்போது நாலாம் பார்வையாக நாலாம் வீட்டை பார்ப்பார் அப்போ சிம்ம ராசியாக இருக்கீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு வீடு வாங்கணும் இடம் வாங்கணும் அப்படின்னா யோசிக்காமல் இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் புக் பண்ணிவிடுங்க ஒரு ஆயரூபாயோ பத்தாயிர ரூபாயோ ஒரு லட்ச ரூபாயோ அதற்கான ஒரு தொகை அப்படின்னு எடுத்து வச்சுருக்கேன் இல்லை அதுக்கு ஒரு அட்வான்ஸை கொடுத்துருங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அடுத்த ஒரு வருடத்துக்குள்ளே அந்த வீட்டுக்கு பயணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த செவ்வாய் பவன் கண்டிப்பாக கொடுப்பார் ஒரு வீடு வாங்குறது ஒரு இடம் வாங்கிறது ஒரு வீடு கட்டுறது ஒரு ரெனோவேஷன் பண்ணுறது எல்லாம் செய்யறோம் தேவையில்லாமல் போட்டு குழப்பிக்காதீங்க குழப்பமாக இருக்குது ஐயோ வீடு வாங்கினா கடன் வந்துடுமே வேலை போயிடுச்சா என்ன பண்ணுறது பிஸ்னஸ் இல்லாமல் போயிடுச்சா என்ன பண்ணுறது அது எல்லாமே இருக்கட்டும் ஒரு வீடுன்னு சம்மந்தமான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள் முக்கியமாக மக நட்சத்திரம் பூர நட்சத்திரம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும் வேறு வழியே இல்லை எல்லாம் தேவையில்லாத செலவு வரும் அதனால் வீட்டுக்கான இன்வெஸ்ட்மெண்ட்டை பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு இந்த ரெண்டு நாளில் இருக்குது அதேமாதிரி இடம் விற்கிறது இடம் விற்று அதன் மூலமாக வரக்கூடிய பணத்தை கடன் கட்டுறது வேறொரு இடத்துக்கு வாங்கிறது இது எல்லாத்தையும் இந்த செவ்வாய் பவுன் கண்டிப்பாக கொடுப்பார் அதற்கான முயற்சிகளை செய்யலாம் அதே போல் இந்த செவ்வாய் ராசியில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ராசிக்கு ஏழாம் இடத்தை இந்த செவ்வாய் பார்ப்பார் இந்த ஏழாம் இடம்னு சொல்லக்கூடியது ஸ்தானம் இந்த சிம்ம ராசிக்கு எப்போவுமே லேட் மேரேஜ் தான் நடக்கும் ஏன்னா ஃபேமிலியில் எல்லாம் நீங்கள் தான் பார்த்து வளர்ந்து எல்லாம் செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும் முக்கியமாக அதுவும் நீங்கள் பெரிய பையனாக பெரிய பொண்ணாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் தான் பார்த்து வாழ்க்கையில் எல்லோரையும் வழி நடத்த வேண்டிய சூழ்நிலை அதனால லேட் ஆகிட்டே இருக்கும் அவங்க எல்லாருமே இந்த காலகட்டத்தில் திருமண யோகத்தை பெறக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு உண்டு அதற்கான முயற்சிகளை செய்யலாம் திருமணத்தில் எப்பவுமே பிரச்சனைகளும் சதிக்கக்கூடியவர்கள் இந்த சிம்மராசி என்பர்கள் அது மக நட்சத்திரமாக இருந்தாலும் சரி பூர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி உத்தர நட்சத்திரமாக இருந்தாலும் சரி எப்போவுமே நீங்கள் கொஞ்சம் டாமினண்ட்டாக இருப்பீங்க வரக்கூடிய மனைவியும் அது மாதிரி எதா இருக்காங்க கணவரும் அது மாதிரி இருக்காங்க நம்ம அப்போ அந்த கான்ஃப்ளிக் எப்போவுமே இருக்கும் சண்டைகள் இருக்கும் அதனால் ஒரு பெரியக்கூடிய சூழ்நிலை இருந்திருக்கும் அவங்கள்லாம் சேர்ந்து வாழ்றதுக்கான வாய்ப்பு உண்டு நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க இந்த காலகட்டத்தில் சேர்ந்து வாழ்றதுக்கான அமைப்பு உண்டு இல்லை சேர்ந்து வாழ முடியாது சார் நான் டிரைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணால் அதுவும் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு மறு திருமணம் நடப்பதற்கான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக உண்டு முக்கியமாக பார்த்தீங்கன்னா இந்த மக நட்சத்திர அன்பர்களுக்கு திருமண யோகம் ரொம்ப தள்ளி போயிருக்கு நிறைய பேர் அவங்களுக்குலாம் திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த நாற்பத்தி ரெண்டு நாளில் இருக்குது அப்போ நிறைய முயற்சிகள் பண்ணுங்கள் நீங்கள் வேலை தொழிலெல்லாம் ஓரம் வையுங்க லேட்டாகிடுச்சி முப்பத்தஞ்சு வயசு ஆகிடுச்சி நாற்பது வயசு ஆகிடுச்சி முப்பது வயசு ஆகிடுச்சி அப்படின்னா திருமணத்தை மட்டும் பார்ப்பேன் முதல்ல அதை பண்ணிவிட்டு அடுத்த வேலையை பார்ப்பான்னு முயற்சி பண்ணுங்கள் சும்மா எல்லாத்தையும் நீங்கள் பிஸ்னஸ் பண்ண தான் போகிறீங்க வேலை பார்க்க தான் போகிறீங்க உங்கள் அம்மா அப்பா பார்த்துக்க தான் போகிறீங்க எல்லாம் இருக்குது அந்த குடும்ப பொறுப்பெல்லாம் எடுத்து வச்சுட்டு பொறுப்பாக இருக்கக்கூடிய விஷயத்தெல்லாம் தள்ளி வச்சுட்டு நீங்கள் திருமணம் சம்மந்தமான விஷயத்துக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுக்கறது மிக மிக முக்கியம் அதற்கான முயற்சிகளை இந்த காலகட்டத்தில் செய்யலாம் முக்கியமாக பார்த்திங்கன்னா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நேரம் அதற்கான முயற்சிகள் செஞ்சீங்கன்னா வெளிநாடு வாய்ப்பு கிடைக்கும் உங்களுடைய நீண்ட கால பிரச்சனைகள் வாழ்க்கையில் சிம்மராசி என்பது ஏதாவது சாதிக்கும்னு நினச்சிட்டே இருப்பீங்க அந்த சாதனை வெளிநாட்டில் இருக்குதுன்னு யோசிச்சிட்டிங்கன்னா அதற்கான வாய்ப்புகளை தேடுங்க இல்லைனா அமைதியாக நீங்கள் இங்கேயே வேலை பாருங்கள் அதில் வந்து தப்பு இல்லை சார் நான் வெளிநாட்டில் இங்கே வந்தும் வேலை இல்லாமல் இருக்கேன் சார் அப்படி நினச்சி தான் வந்தேன் கடைசியில் இப்போ நான் மாட்டிக்கு முடிச்சுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உறுதியாக வேலை கிடைச்சிடும் கவலைப்படாதீங்க கொஞ்சம் பொறுமையாக தேடுங்க அவ்வளோ தான் அதே போல் வெளிநாட்டில் படிக்க போன மாணவர்கள் நிறைய பேர் படிப்பை முடிச்சுட்டு வேலை இல்லாத ஒரு சூழ்நிலை இந்தியா வர வேண்டியது இருக்குது சார் நிறைய செலவு பண்ணிட்டேன் சார் கடனெலாம் வாங்கி போட்டேன் சார்னு சொல்லக்கூடியவர்களுக்கு அங்கேயே வேலை வாய்ப்பு கிடைக்கும் அதேமாதிரி வேலை இழந்தவர்களுக்கு வேலையை மாற்றம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு அவங்களுக்குலாம் சிறப்பாக இருக்குது வெளிநாட்டில் சில பேர் பிஸ்னஸ் பண்ணுவீங்க அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா நிறைய நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய நிலை கலந்த காலகட்டத்தில் இருந்துருக்கு அவங்களாம் அந்த நஷ்டத்துல இருந்து விடுதலை ஆகக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பையும் இந்த செவ்வாய் பகன் கண்டிப்பாக கொடுக்க போறாரு நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்களே உங்கள் ஜாதகத்தில் செவ்வாய் நல்லா இருக்குது ஒரு ஜாதகத்தில் செவ்வாய் தசை நடக்குது அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும் ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீட்டெயிலான ஜாதகம் வேணும் நோட்டில் எழுதுன மாதிரி பிடிஎஃப்ல வேணும் அப்படின்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப் வெறும் ஐநூரூவாய்க்கு கொடுக்குறோம் சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதிடணும்னு கேட்குறாங்க நோட்லையும் எழுதி தரோம் அதுக்கு ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம் வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள்லேருந்து ஒரு கிரகம்னா என்ன நட்சத்திரம்னா என்ன ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்குறது அதே மாதிரி திருமண பொருத்தம் எப்படி பார்க்குறது வாஸ்து எப்படி பார்க்குறது நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது முகூர்த்தம் நிர்ணயம் எப்படி பண்ணுறது அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசரணம் சோழி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம் கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் இது நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்ப அப்புறம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கினோ பந்து